உணவு அப்படிங்கிறது நம்ம உயிர் வாழ்கிறதுக்காக சாப்பிட்றோம். உயிர் வாழ சாப்பிட எடுத்துக்கிற இந்த உணவே அதே ஒரு பாய்சனாகவும் ஒரு டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸாகவும் மாறும் பொழுது சாதாரணமாக ஒத்துக்காமல் போகிறது எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஃபுட் அலர்ஜின்னு இருக்குது, ஃபுட் பாய்சனிங் இருக்குது, பாக்டீரியல் டாக்ஸின்ஸ், ஒரு வாமிட்டிங் சென்சேஷன், ஒரு லூஸ் மோஷன், ஏதோ ஒன்று நடக்குது. அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா அது நம்ம வீட்லேயும் நடக்குது. ஒரு கேன்சர் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு உணவில் ஏதாவது ஒரு பொருள் கலந்துருந்தது, இல்லை ஒரு உணவே ஒரு கேன்சரை உண்டாக்கக்கூடிய சான்ஸ் இருந்தது, நிச்சயமாக அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணதான் பார்ப்போம். ஒரு ரிசர்ச் பண்ணி இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் செய்யலாம், இதை வந்து ஸ்டாப் பண்ணுங்கள், இதை சாப்பிடாதீங்கன்னு கவர்மெண்ட்டும் சரி வேர்ல்டு லெவலில் இதுக்குன்னு சொல்லி கேன்சர் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் இருக்குது. அவங்க நமக்கு வார்னிங் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சில விஷயங்கள் சில பர்பஸுக்காக யூஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் இவ்வளவு தான் அதில் நீங்கள் சேர்த்துக்கலாம், இதுக்கு மேலே சேர்த்தா உங்களுக்கு ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பர்மிசிபிள் லிமிட் அப்படிங்கிறாங்க. இல்லாட்டினா மேக்ஸிமல் ரெசிடியூவல் லிமிட் லெவல் அப்படிங்கிற அளவுக்கு வச்சு நமக்கு கைடன்ஸ் கொடுத்துட்ருக்குறாங்க. பட் அதையும் மீறி நம்ம அதை அதிகமாக யூஸ் பண்ணும்போது அதை கவர்மெண்ட் மானிட்டர் பண்ணி உங்களுடைய ஃபுட் ப்ராடக்டில் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் உங்கள் ஃபுட் ப்ராடக்டை வாபஸ் வாங்குங்க, இல்லாட்டினா பேன் பண்ணி அப்படின்னு நம்ம கவர்மெண்ட் நம்ம நாட்டில் தயாரிக்கிற எல்லா பொருட்களுக்கும் ஒரு லிமிட் வச்சுருக்காங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ சமீபத்தில் என்ன நடந்ததுன்னா, நம்ம நாட்டிலேருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு masala சிங்கப்பூர், ஹாங்காங் போன்ற நாடுகளில் போகும்பொழுது அந்த நாட்டுக்காரங்க அதை ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் அதை செக் பண்ணும்பொழுது அதில் ஒரு குறிப்பிட்ட பொருள் அதிகமாக இருக்குது, அதனால் இதை நாங்கள் பேன் பண்ணுறோம், கடையிலேருந்து எல்லோரும் வித்ட்ரா பண்ணுங்கள், யாராவது சாப்பிட்ருந்தா கூட அதுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் உடனே எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திடீர்னு வந்ததுன்னா அது அக்யூட் பாய்சன். ஸோ சில பொருட்கள் உடனடியாக பிரச்சனை உண்டாக்கும், சில பொருட்கள் ரொம்ப நாள் தொடர்ந்து வருஷக்கணக்கில் அதுக்கு எக்ஸ்போஸ் ஆனோம் இல்லை சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கேன்சர் வர சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த பொருள்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, எதுக்கு ஆட் பண்ணுறாங்க? ரெண்டு டைப்பாக எடுத்துக்கலாம். இது ஒன்று வந்து food additives, இன்னொன்று food fortification. Food additives அப்படிங்கிறது ஃபுட்டினுடைய அப்பியரன்ஸு, டேஸ்ட்டு, ஃப்ளேவர், ஷெல்ஃப் லைஃப்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி ரொம்ப நாள் பாதுகாக்கப்பட வேண்டியது, ஃபுட் கண்டாமினேஷன் ஆயிராமல் இருக்கக்கூடியது, பாக்டீரியாஸ் எதுவும் வளர்ந்துடக்கூடாதுக்காக அதில் போடுற substance, colouring agents, sweeteners, artificial sweeteners, இது எல்லாமே அடிட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதில் எதுவுமே வந்து ஃபுட் வேல்யூ கிடையாது. நம்ம ஆட் பண்ணுற இதுலேயுமே வந்து ஒரு வைட்டமின்ஸோ ஒரு மினரல்ஸோ இல்லை கார்போஹைட்ரேட், ஃபேட்டோ, ப்ரோட்டீன் எதுவும் இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் அந்த ஃபுட்டை சாப்பிட்ணுன்னு நமக்கு ஒரு மனசில் ஒரு ஆசையை உண்டாக்குற அளவுக்கு சில அப்பியரன்ஸ் கொடுக்குறாங்க, கலர் கொடுக்குறாங்க. இதெல்லாம் அடிட்டிவ்ஸ். இன்னொரு டைப் ஆஃப் திங்ஸ் என்னென்னா ஃபுட் ஃபார்ட்டிஃபிகேஷன் சொல்கிறது. ஃபார்ட்டிஃபிகேஷன் அப்படின்னா டிப்பிக்கல் எக்ஸாம்பிள், ஒரு சால்ட்டில் வந்து ஒரு அயோடின் கலக்குறாங்க, அயோடைஸ்டு சால்ட். அந்த அயோடைஸ்டு சால்ட் எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் அயோடினை தனியாக சாப்பிட முடியாது. சில ஏரியாக்களில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஹில் ஸ்டேஷன் இந்த மாதிரி ஏரியாக்களில் தைராய்டு ப்ராப்ளம் வருது. தைராய்டு ப்ராப்ளம் வரதுக்கு அயோடின் லெவல் கம்மியாக இருக்குது. ஸோ அந்த அயோடினை நம்ம அயோடினாக கொடுக்காம ரெகுலராக யூஸ் பண்ணுற சால்ட்டில் ஆட் பண்ணி கொடுத்தோம்னா ஒரு அயோடைஸ்டு சால்ட்டாக இருக்குது. ஸோ அயோடின் இன்டைரக்டாக நம்ம ரெகுலராக எடுத்துக்கிற அளவுக்கு வருது. அதே மாதிரி ஒரு டால்டான் இருந்தது வனஸ்பதி, அது வந்து ஒரு ஆயில் மாதிரி. இந்த வனஸ்பதி சாப்பிட்ற ஒரு யூஸும் இல்லை. பட் இந்த வனஸ்பதி எடுத்துக்கிறவங்களுக்கு வேறு ஏதாவது ஒன்று ஆட் பண்ணலாம் அப்படின்னா அதில் விட்டமின் டியை ஆட் பண்ண. விட்டமின் டிங்கிறது ஒரு ஃபேட் சால்யூபிள் விட்டமின். அதனால் இந்த வனஸ்பதியில் இந்த டியை ஆட் பண்ணி யாரெல்லாம் வனஸ்பதி எடுத்துக்கிறாங்களோ அவங்க விட்டமினும் அவங்க உடம்புல சேருது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஃபார்ட்டிஃபைட் ஃபுட் அப்படின்னு பேர். ஸோ this two types ஃபுட்டில் நம்ம இன்டென்ஷனலாக கலக்கிறோம். ஃபுட்டு கெட்டு போடாமல் இருக்கிறதுக்குன்னு சில சப்ஸ்டன்ஸையும் கலக்கலாம், ஷெல்ஃப் லைஃப். அப்படிப்பட்ட ஒரு பொருள் தான் இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனுடைய அளவு அதிகமாக இருக்குது. இது இருக்கவே கூடாதுன்னு சொல்லலை, இருக்க வேண்டிய அளவுக்கு அதிகமாக இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க சிங்கப்பூரில். அதை ஒன்று பேன் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சப்ஸ்டன்ஸ் எதுக்கு யூஸ் பண்ணுற சப்ஸ்டன்ஸ்னால் டிஸ்இன்ஃபெக்டன்ட். சில கிருமிகள் அதில் எதுவும் வளர்ந்துடக்கூடாது. இந்த masala பொருட்களை ஸ்டோர் பண்ணும்பொழுதோ இல்லை டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போதோ ஒரு கண்டாமினேட் ஆகி அதில் ஏதாவது கிருமிகள் வளர்ந்து அதனால் மற்றவங்களுக்கு தொந்தரவு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சேர்க்கப்படுற ஒரு பொருள் தான் இவங்க அளவு அதிகமாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த பொருள் வந்து ethylene oxide. இது வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு டிஸ்இன்ஃபெக்டன்ட், ஒரு ஸ்டெரிலைசிங் ஏஜென்ட். இது ஒரு கெமிக்கல். இதனோட ஆக்சுவல் யூஸ் வந்து அஃப்கோர்ஸ் 2-3 இடத்துல யூஸ் ஆகும். முக்கியமாக இண்டஸ்ட்ரீஸ், டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ். டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் பாலியஸ்டர் தயாரிக்கிற ஒரு இன்டர்மீடியட் ப்ராடக்டாக நிறைய இதை யூஸ் பண்ணும். இதை தவிர பார்த்தீங்கன்னா சில ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து டிஸ்இன்ஃபெக்டண்ட்டாக யூஸ் பண்ணுவோம். ஹீட் சென்சிட்டிவ் எக்யூப்மெண்ட்ஸ், சூடு பண்ணி ஆட்டோக்ளேவ் பண்ணி நீராவியால் இதை சுத்தம் பண்ண முடியாது, கிருமிகளை அழிக்க முடியாது. ஏன்னா இது ஹீட் போட்டால் இது துரு பிடிச்சிரும், இல்லை கெட்டு போயிடும். அப்படிங்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுக்கு இதை சர்ஃபேஸ் டிஸ்இன்ஃபெக்டன்ட் மாதிரி யூஸ் பண்ணி அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டெரிலைஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. பட் இந்த மாதிரி ஃபுட் ஐட்டமில் யூஸ் பண்ணும்பொழுது எல்லா ஃபுட்டுலேயும் ஒரு கண்டெய்னர் இருந்ததுன்னா அந்த கண்டெய்னரில் ஒரு லேபிள் இருக்கும். அந்த லேபிளில் இன்க்ரீடியன்ட்ஸ்னு போட்டு இந்த நீங்கள் வாங்கிட்டு போகிற இந்த உணவுப் பொருளில் என்னென்ன இருக்குது, எவ்வளோ இருக்குது அப்படின்னு அதில் டிஸ்பிளே அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம அதை பார்த்து வாங்கணும். கவர்மெண்ட் அலோவ் பண்ண பெர்மிசிபிள் லிமிட்குள்ளே இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சு தான் நம்ம அதை வாங்கணும். இதையெல்லாம் டிசைட் பண்ணுறது யாருன்னா FSSAI, Food Safety and Standard Authority of India அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்க. அந்த ஆர்கனைசேஷன் நம்ம கண்ட்ரியில் அவங்கள்ட்ட கொடுத்து அவங்கள்ட்ட அப்ரூவல் வாங்கி இதில் என்னென்ன போட போகிறோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணி தான் நம்ம ஒரு பொருளையே மார்க்கெட்டுக்கு கொடுக்க முடியும். இந்த ஸ்பைசஸ், masala பொடி, இதை பற்றி எடுத்தோம்னா நிறைய பேசுகிறாங்க. தேவைக்கு அதிகமாக அதை ஒரு ஹைப் கொடுக்குறாங்க. இதை சாப்பிட்டா அது சரியாக போயிடும், மிளகு எடுத்துக்கோ, மஞ்சள் எடுத்துக்கோ, கிராம்பு எடுத்துக்கோங்க, பட்டை எடுத்துக்கோங்க, லவங்கம் எடுத்துக்கோங்க, மிளகு எடுத்து அதோட டர்மரிக்கா மஞ்சளை போட்டு சாப்பிடுங்க, உங்களுக்கு வாழ்க்கை பூரா எந்த வியாதியும் வராது அப்படின்னு நிறைய பேர் ஒரு அளவுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் இதுக்கு கொடுத்து எல்லா மக்களையும் டெய்லி இதை எப்படியாவது ஒரு வகையில் சேர்த்துக்க சொல்கிறேன். ரெண்டே ரெண்டு கிராம்பு கொஞ்சோண்டு நான் சொல்கிற மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், ஒரே வாரத்தில் நீங்கள் என்ன ஆவீங்க பாருங்கள், என்ன ஆகும், வயிறு புண்ணாகும். அப்போ இந்த மாதிரி சொல்லும் போது என்ன ஆகுது, இதை நேரடியாக எடுத்துக்காம மசாலாவை போட்டு வாசனையாகவும் இருக்குது, அப்பியரன்ஸ் நல்லாயிருக்கு, டேஸ்ட் நல்லாயிருக்கு அப்படிங்கிற லெவலில் டெய்லி இந்த மசாலாவை நம்மளை யூஸ் பண்ண வைக்கிறாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்புல சேரும் பொழுது ஒரு லாங் டேர்ம் எக்ஸ்போஷர் அதுக்கு வந்து அது நமக்கு நல்லது செய்யறதுக்காக நம்ம எடுத்துக்க போய் அதனாலேயே ஒரு கெடுதலை உண்டாகுது. அதுக்கப்புறம் அதை உட்காந்து ஆஹா இது நம்ம தெரியாமல் சாப்பிட்டோமே நமக்கு என்ன ஆயிருக்குமோ அப்படின்னு பயப்பட ஆரம்பிக்கிறோம். ஓகே, அப்படி என்னென்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, இந்த எவரெஸ்ட், MDH அப்படிங்கிற ரெண்டு கம்பெனிஸ் தயாரிக்கிற masala பவுடர்ஸ். என்ன masala? சாம்பார் பவுடர், மெட்ராஸ் கறி பவுடர், ஃபிஷ் கறி masala, இந்த மாதிரி ஒரு 4-5 டைப் ஆஃப் மசாலாஸ்லேருந்து தான் இதை பெர்மிசிபிள் லிமிட்டுக்கு மேலே இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ நான் இதை எங்கே யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்கேன், இதை எதுக்கு இந்த ஸ்பைசஸில் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டோம். இப்போ நம்ம தேவை உண்மையிலேயே இது வந்து கேன்சரை ப்ரொடியூஸ் பண்ணுமா அப்படிங்கிறது தான் ஒரு மெயினான விஷயம். கேன்சர் ப்ரொடியூசிங் சப்ஸ்டன்சஸ் கிளாஸிஃபை பண்ணி குரூப் 1, 2, 3, 4ன்னு வச்சுருக்காங்க. இந்த குரூப் 1 அப்படிங்கிறத அதில் என்ன வரும் அப்படின்னா, இந்த கேன்சருக்கும் இந்த பொருளுக்கும் நேரடியான சம்பந்தம் இருக்குது, அது கிளாஸ் 1 அவர் குரூப் 1. குரூப் 4 என்ன அப்படின்னா, இந்த பொருளுக்கும் கேன்சருக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த குரூப் 2 and 3 என்ன அப்படின்னா, கம்ப்ளீட்டாக கன்க்ளூசிவாக இன்னும் ப்ரூவ் பண்ணலை, ஆனால் இது அனிமல்ஸில் இது கேன்சர் உண்டாக்கக்கூடிய சான்சஸ் இருக்குது, அதனால் ஹியூமன்ஸில் இது உண்டாக்குமா என்னங்கிறத இன்னும் தெளிவாக ஒரு முடிவான கொண்டு வர முடியல அப்படிங்கிற மாதிரி டைப்பு தான் இந்த 2 and 3 conclusive evidence அப்படின்னு சொல்கிறது. இந்த பஞ்சு மிட்டாயில் ரோடமின் பி அப்படிங்கிற ஒரு டை வந்தது, அது குரூப் 3 கிளாசிஃபிகேஷனில் வருது. போது இந்த ethylene oxide குரூப் 1ல் எப்படி வருது அப்படின்னா, 2003 ஒரு கமர்ஷியல் ஸ்டெரிலைசேஷன் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்ல இருக்கக்கூடிய லேடிஸ் சுமார் 7500 விமன் அவங்க கிட்ட இந்த செக்கப் பண்ணுறாங்க, அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க எக்ஸ்போஸ் ஆயிடுறாங்க இந்த பர்டிகுலர் எத்திலின் ஆக்சைடுக்கு. அதில் என்ன கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு, the chance of getting breast cancer, மார்பக புற்றுநோய் வர்றதுக்கு இவங்களுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதுக்கு காரணம் இந்த பர்டிகுலர் ethylene oxide அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதை பேஸ் பண்ணி தான் இந்த மாதிரி குரூப் 1ல் இது இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் இதில் என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா, இந்த எவிடன்ஸ் எல்லாமே, இந்த ரிசர்ச் நடந்தது எல்லாமே, எத்திலின் ஆக்சைடுங்கிறது ஒரு இன்ஃப்ளேமபிள், தீப்பிடிக்கக்கூடிய ஒரு மைல்டான ஒரு ஓடர் இருக்கக்கூடிய ஒரு கேஸ். சுவாசிக்கிறது மூலியமாக தான் நிறைய இது உள்ளே போக சான்சஸ் இருக்குது. அப்போ இவங்க பண்ண அந்த ட்ரையல் வந்து இந்த கேஸ், எத்திலீன் ஆக்சைடுங்கிற கேஸை அவங்க நிறைய ஸ்மெல் பண்ணி சுவாசித்து உள்ளே எடுத்தது, அதனால தான் இந்த ப்ராப்ளம் வந்தது அப்படிங்கிறது தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. வாய் வழியாக உணவு வழியாக இந்த ethylene oxide உள்ளே போகும்பொழுது அதனால் ஒரு கேன்சர் வருமா அப்படிங்கிறது இன்னும். அப்போ இவங்களுடைய கிளைம் என்ன இருக்குது அப்படின்னா, நிறைய கெமிஸ்ட் பயோகெமிஸ்ட்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இது சுவாசம் மூலியமாக உள்ளே போனால் தான் கேன்சர் உண்டாக சான்ஸ் இருக்குது, சாப்பிடும்பொழுது உள்ளே போனால் சான்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு டிஸ்கஷனில் இந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அஃப்கோர்ஸ் இது ஒரு carcinogen group 1, பட் இதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது அப்படின்னா அந்த ரிசர்ச் ப்ரூஃப் தான் இருக்குது. அதில் வந்து சுவாசம் மூலியமாக உள்ளே போனது தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, உங்களில் நிறைய பேர் இதை யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஒவ்வொருத்தர் மனத்துலையும் ஐயோ நான் இதை யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் எனக்கு என்ன ஆயிருக்குமோ என்ன ஆயிருக்குமோ அப்படிங்கிறது வந்து அந்த பயமோ அந்த கவலையோ தேவையில்லை. நீங்கள் எடுத்துக்கிட்ட அளவு, நீங்கள் எடுத்துக்கிட்ட டியூரேஷன், நீங்கள் எடுத்துக்கிட்ட வெவ்வேறு பிராண்டு, இதெல்லாம் கன்சிடர் பண்ணும்பொழுது உங்களுக்கு அப்படி ஒரு ப்ராப்ளம் வரணும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப பயம் தேவையில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய message. FSSAI, the Food Safety and Standard Authority of India, அவ்வளோ ஈஸியாக அதை விட்டுற மாட்டாங்க. நிச்சயமாக அதை எடுத்து அதில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸை பார்த்துட்டு அந்த பர்மிஷன் லெவல் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா, இந்த மாதிரியான சப்ஸ்டன்ஸ் ஆட் பண்ணும்பொழுது அதுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கும் இல்லைங்களா? MRL சொல்லுவாங்க, மேக்ஸிமம் ரெசிடியூவல் லெவல்ஸ் அப்படின்னு. இது ஒரு கண்ட்ரிக்கு ஒரு கண்ட்ரி வேறுபடலாம். நம்ம கண்ட்ரியில் இவ்வளோ இருக்கலாம், இன்னொரு கண்ட்ரிக்கு அது கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த சேஃப்டி லெவல், பெர்மிசிபிள் லெவல் இதெல்லாம் வந்து மாறுபடும். இது எதில் கலக்கிறாங்க, எவ்வளோ கலக்கிறாங்க, அந்த பர்டிகுலர் பொருளில் வேறு என்னென்ன இருக்குது, இந்த காம்பினேஷன், காம்போசிஷன் இதெல்லாம் பொறுத்து தான் இந்த மாதிரியான ஒரு எஃபெக்ட் வர சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் இந்த வந்திருக்கிற நியூஸ் ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு நியூஸாக இருந்தால் கூட நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இது பயப்படணும்னு அவசியம் இல்லை. So I will come with another video next time. Till then, thank you. Bye.